ஒன்னு சாமுவேல் பத்து இருபத்தி ஏழுல சரிங்களா, சவுல் ராஜாவாக போறான், ராஜாவாயிட்டான். அப்ப சில பேரு சவுலை ஏத்துக்கொள்ள முடியாதவங்க திடீர்னு சவுலுக்கு ராஜ்யபாரம் வந்த உடனே சவுலை பத்தி என்ன சொல்றாங்க? இந்த பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்க போறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவன் காது கேட்காதவன் போல இருந்தான். நம்ம யாராவது பரிச பரியாசப்படுத்தும் பொழுது, கேலி கிண்டல் பண்ணும் பொழுது நாம இவங்க சவுலை போல இருந்துடணும், காது கேட்காதவங்க போல இருந்துடணும். அப்பதான் முன்னேறலாம். அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே நினைச்சோம்னா நம்ம அப்படியே உட்கார்ந்துடணும். சரிங்களா? அவன் காது கேட்காதவன் போல இருந்ததுனாலதான் நாற்பது வருஷம் இஸ்ரவேலை, சமஸ்த இஸ்ரவேலையும் கட்டி அரசாள்றத பார்க்கலாம். அப்ப ஒரு சில சமயத்துல நம்முடைய காது சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களா இருக்க வேண்டிய நாம, சரிங்களா, ஒரு சில சமயத்துல காது கேட்காதவர்கள் போல இருந்துதான் ஆகணும். அதனால நம்மளுடைய பார்வையில யார் சிறியவர்களா இருக்கலாம், இப்ப அவங்கள அப்படியே பார்க்க முடியாது. ஏன்னா இந்த சிறியவர்கள் ஒருவரையும் அற்பமா எண்ணாதிருங்கள், அவர்களுக்குரிய தூதர்களும் பரலோகத்தை தரிசிக்கிறார்களே. அதனால யாரையும் சின்னவன் சிறியவன் நம்ம எடை போட்டுறக்கூடாது. கடுகு சிறுத்தாலும் காரம் போக. அதனால யாரையும் சிறியவன் எடை போட்டுற வேண்டாம். அதே போல நம்மளை மற்றவர்கள் சிறியவன் எடை போட்டாலும் கர்த்தர் நம்மளை சரியான காலத்திலே ஏற்ற காலத்திலே உயர்த்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த ஆகார் ஆதியாகமம் பதினாறு நாள்ல சாராளு குழந்தை இல்லை உடனே ஆகாருக்கு கர்ப்பம் உண்டாயிருச்சு. அப்ப கர்ப்பம் உண்டான ஒண்ணு தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்ததே சாராள் தான். ஆனா சாராளை அவள் அற்பமாக எண்ணினாள். ஆகார் பாருங்க, ஆகார் கர்ப்பம் தரித்த உடனே தன் நாச்சியார் அற்பமா என்றதை பார்க்கலாம். அந்த அற்பமா என்னதன் விளைவுதான் அவ வீட்டை விட்டே என்ன அந்த தேசத்தை விட்டே விரட்டப்படுறான். அல்லேலூயா. அதனால நமக்கு வாழ்வு கொடுத்தவர்களை நாம ஒருபோதும் தவறுதலா பேசக்கூடாது. அவங்க நமக்கு ஏராளமான தீமைகள் செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க செய்த ஒரு நன்மையை நம்ம நினைச்சு பார்த்துட்டே இருக்கணும். அவங்க வீட்டுல நம்ம சாப்பிட்டுருப்போம், இன்னும் மிஞ்சி போனா அவங்க வீட்டுல ஒரு தண்ணியாவது குடிச்சிருப்போம். அப்ப அவங்க வீட்டுல தண்ணி குடிச்சது நிமித்தம் அவங்கள நம்ம புறம் பேசக்கூடாது, தப்பா பேசக்கூடாது. சரிங்களா? இந்த ஆகாருக்கு வாழ்வு சாராள் மூலமா தான் வந்துச்சு. ஆனா அவ சாராள தப்பா பேசுறத பார்க்கலாம். அதனால அவ வீட்டுல இருந்து என்ன இந்த தேசத்துல இருந்து விரட்டப்படுகிறா. அதனால நாம வாயின் வார்த்தைகளை கவனமா வச்சிருக்கணும். அதே போல லேயாள் அற்பமா எண்ணப்பட்டா. ராகேல் அழகுள்ளவதான், சௌந்தரியரி, ரூபவதி. ஆனா லேயாள் அற்பமா எண்ணப்படுறா. அதை தேவன் பார்க்கிறார். யாக்கோபு பார்த்தானோ இல்லையோ, தேவன் யாக்கோபின் தேவன் பார்க்கிறாரு. அதனால லேயாள்கிட்ட இருந்துதான் இயேசு வர்றார். அல்லேலூயா. லேயாளின் சந்ததியில இருந்துதான் இயேசு வருகிறத பார்க்கலாம். லேயாள்கிட்ட தான் யூதா பிறக்கிறான். யூதாவின் குமாரனாக தான் இயேசு வர்றார். யூதாவின் சந்ததியில இயேசு வர்றார். ரட்சிப்பு யூதர் வழியாக வருகிறது. அல்லேலூயா. அதனால அற்பமா யாரையும் எண்ணக்கூடாது. சரிங்களா?